Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அனைவருக்கும் சொல்ல போகிறேன். என்ன ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. வாரத்தில் வரக்கூடிய முதல் நாள் திங்கக்கிழமை கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாளுங்க. ஏன்னா கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒற்றுமையாக வாழணுங்கிறது தான் உங்களுடைய ஆசையாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒற்றுமையாக வாழ்வீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கல்யாணம் ஆன உடனே கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வருடங்கள் போக போக எல்லாருக்குமே கல்யாண வாழ்க்கை ஒரு சலுப்பாகும். அதற்கு காரணம் என்னென்னா புரிதலோடு சேர்ந்து நிறைய ஈகோ பிரச்சனைகளும் வருவது தான் காரணம். ஸோ இந்த ஈகோ பிரச்சனைகளை சரி செய்யணும்னா நமக்கு மேலே நமக்கு ஒரு சக்தி வந்து தேவைப்படுது. அந்த சக்தியை பெறக்கூடிய ஒரு நாள் தான் நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கட்கிழமை. திங்கக்கிழமைங்கிற கல்யாண வாழ்க்கையில் சக்தி கிடைக்குங்கிற என்ன தான் சொல்ல வர, தெளிவாக சொல்லு அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது மைண்ட் வாய்ஸில். என்னங்கிறத சொல்கிறேன். திங்கக்கிழமைங்கிறது சோமவார விரதம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு விரத நாள். இது நாளை திங்கக்கிழமை மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு திங்கக்கிழமையுமே சோமவார விரதம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் நாள். இந்த நாள் எந்த தெய்வத்துக்கு உரியதுன்னா சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் உரியது. ஆக்சுவலி இந்த நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் இப்படி நாம் வழிபாடு செய்தால் நம்மளுடைய திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பராக அவங்கள போலவே இருக்கும். சிவனும் பார்வதி என்னைக்காவது பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? கண்டிப்பாக கிடையாது. ஸோ சிவனுடைய அருளால் நம்மளுடைய லைஃப்பில் ரெண்டு பேருமே பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும். அதுக்கு நாளை நாள் திங்கக்கிழமை என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் நாளைய இந்த ஸ்பெஷல் திங்கக்கிழமையில் இந்த பொருட்களை தவிர வேறு சில பொருட்களை வாங்கக்கூடாது. அது என்ன பொருட்கள் வாங்கணுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை நீங்கள் செய்து பயனடைய முடியும். ஸோ வெற்றியை அள்ளித்தரக்கூடிய திங்கக்கிழமை பரிகாரத்தை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சிவபெருமானுடைய அருளை பெற திங்கட்கிழமை நாளை நாள் விரதம் மேற்கொள்வதை தவிர வேறு சில பரிகாரங்களும் வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். அது என்னங்கிறத தான் சொல்ல போகிறேன். திங்கட்கிழமை சிவன் வழிபாட்டுக்கு விசேஷமான நாள். இந்த நாள் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் என்பது ஆன்மீக நம்பிக்கையோடு அடிப்படையில் சொல்லப்படுது.
சிவனின் அருளை பெறுவதற்காக பலரும் திங்கட்கிழமை விரதம் கடைபிடிப்பாங்க. அவங்களோடு சேர்ந்து வீடியோ பார்க்கக்கூடிய நாமளும் கடைபிடிக்கணும். சிவனின் அருளை பெற திங்கட்கிழமை செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். இதனால் ஒவ்வொரு வேலையிலையும் வெற்றியை பெறுவதோடு அகால மரண அபாயத்தை தவிர்க்கக்கூடிய சில சிறப்பு பரிகார நடவடிக்கைகளை நாம் செய்யணும். அதுக்காக சிறப்பு பூஜைகள் பற்றி நாம் அறிந்து கொள்ளணும். அதில் திங்கட்கிழமை செய்யக்கூடிய பரிகாரம் தான் இது. திங்கட்கிழமை நந்தி காளைக்கு பச்சை புல் கொடுப்பது மிகவும் நல்லது. ஆக்சுவலி இதை நாளை நாள் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய லைஃப்பில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் அதிகரிக்க செய்யும். இத்தோடு பணம் தொடர்பான பிரச்சனையும் உங்களுக்கு நீங்கும். ஸோ பணம் தொடர்பான பிரச்சனை நீங்கள் கண்டிப்பாக வந்து நாளை நாள் நந்தி காளைக்கு பச்சை புல் கொடுப்பது ரொம்ப நல்லது. அப்புறம் திங்கட்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை ஜெபிக்கணும். இல்லைனா ஒளிபரப்பு செய்து கேட்கணும். மேலும் சிவனுக்கு நாளை நாள் ருத்ர அபிஷேகமானது செய்யணும். இவ்வாறு நாளை நாள் செய்வதன் மூலம் சிவபெருமானுடைய அருள் கிடைக்க பெறுவதால் அகால மரணம் தவிர்க்கப்படும். அகால மரணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஆபத்து ஏற்படும்ல, ஆக்சிடென்ட் அந்த மாதிரி அந்த மாதிரி ஏற்படாமல் இருக்க திங்கட்கிழமையில் இதை செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி திங்கட்கிழமையில் நாளை நாள் இன்னும் சிவபெருமானுக்கு என்ன செய்யணும்னா எள்ளும் பேரிச்சம்பழமும் படைக்கணும். இது நாம் படைச்சா நாம் செய்த பாவங்கள்லேருந்து நம்மளை விடுவிக்கும். அதோடு மகிழ்ச்சி வந்து கூடும். அதனால் பாவம் செய்தவங்க உங்கள் பாவம் கரைவதற்கு எள்ளையும் பேரிச்சம்பழையும் நாளை நாள் சிவனுக்கு படைங்க. இது நீங்கள் செய்தீங்கன்னாவே முன்ஜென்ம பாவங்கள்லேருந்து கூட உங்களை விடுவிக்கும். அதோடு மகிழ்ச்சியும் உங்களுக்கு நிலைத்து இருக்கும். இது வந்து நீங்கள் நாளை நாள் பாவம் செய்தவங்க செய்ய வேண்டிய விஷயம். இதே குழந்தை செல்வம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய திங்கட்கிழமை நீங்கள் என்ன பண்ணணும்னா கோதுமை மாவினால் பதினோரு சிவலிங்கங்கள் உருவாக்குங்க. அந்த பிறகு அதனை பதினோரு முறை அபிஷேகம் வந்து செய்யுங்க. திங்கட்கிழமை வீட்டிலேயே இதை நீங்கள் செய்து சிவலிங்க அபிஷேகம் செய்து அவருக்கு சிறப்பு வழிபாடு செய்யுங்க. இவ்வாறு செய்தீங்கன்னா செல்வமும் வளமும் பெருகும். அதாவது குழந்தை செல்வமும் வளமும் உங்களுக்கு பெருகும். அதுக்கப்புறம் நாளைய திங்கட்கிழமை இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க ஏழைகளுக்கு உணவையாச்சும் வாங்கி தானமாக வழங்குங்க. இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா அன்னபூர்ணி எப்போது வீட்டில் உங்களுக்கு வாசம் செய்வாங்க. மேலும் இதனால் உணவுக்கு பஞ்சம் என்பதே ஏற்படாது. அதனால் கண்டிப்பாக நாளைய திங்கட்கிழமை அன்னதானமாவது செய்யுங்க. அப்புறம் உங்களுக்கு விருப்பங்கள்லாம் வந்து நீண்ட காலமாக நிறைவேறாமல் இருக்குல்ல, அந்த நிறைவேறாத விருப்பங்களை நிறைவேற்ற நாளைய திங்கட்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னா இருபத்தி ஓரு வில்வ இலைகள் மீது ஓம் நமசிவாயா என்று எழுதுங்க.
அதன் பிறகு அதை அப்படியே கொண்டு வந்து சிவலிங்கத்தின் மீது அர்ச்சனை செய்யுங்க. இதை செய்தால் உங்களுக்கு நிறைவேறாமல் இருக்கக்கூடிய நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். அது திருமணம், குழந்தை பெரு எது வேணாலும் இருக்கலாம். அப்புறம் குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க சீக்கிரம் குணமடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைய திங்கட்கிழமை பஞ்சாமிர்தத்தை வந்து சிவனுக்கு அர்ச்சனை செய்யுங்க. சிவன் அருளால் அந்த பஞ்சாமிர்தம் அர்ச்சனையினால் நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்புறம் உங்களுக்கு வறுமை இருக்குது, அந்த வறுமை நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைய திங்கட்கிழமை ஏதேனும் சிவன் கோவிலுக்கு போய் தரித்திரநாதன் சோஸ்திரத்தை பாராயணம் வந்து செய்யுங்க. அதை நீங்கள் செய்தீங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு வறுமையை அளிக்கும். அதை செய்துட்டு அதன் பிறகு கரும்பு சாறினால் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யுங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை நாளை நாள் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய லைஃப்பில் சிவனுடைய அருளால் பல கஷ்டங்கள் உங்களுக்கு நீங்கும். ஸோ உங்களுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன சொல்ல போகிறோன்னா, நாளைய திங்கட்கிழமை இந்த ஸ்பெஷல் நாளில் ஆன்மீக ரீதியாக என்ன செய்யணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ ஜோதிட ரீதியாக சிலது நாளை நாள் வாங்கணும், எதை வாங்கக்கூடாதுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். எதை வாங்கணும் எதை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை நாளை நாள் மறக்காமல் செய்யுங்க. நாம் நமது வாழ்வில் அம்சங்கள் ஒவ்வொன்றையும் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். ஆக்சுவலி நமது முன்னோர்கள் எதையும் காரணம் இல்லாமல் நமக்கு கற்றுத்தர மாட்டாங்க. அதில் முன்னோர்கள் சொன்னதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அவர்கள் கூறக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு அர்த்தமானது ஒளிந்திருக்கும். அதே போல தான் நாம் இந்த வீடியோவில் முக்கியமானது ஒன்று பார்க்க போகிறோம். நாளைய வாரத்துடைய முதல் நாள். இந்த முதல் நாள் சோமவார நாள் என்பது நம்ம ஃபஸ்ட்டே வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த ஸ்பெஷலான நாளில் எந்த பொருட்களை வந்து கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இது தெளிவாக தெரிஞ்சு நாளை நாள் பண்ண வேண்டியதை மட்டும் பண்ணுங்கள், மற்றதை பண்ணாமல் இருங்க. ஃபஸ்ட்டு திங்கட்கிழமை நாளை நாள் சோமவார நாள் அப்படிங்கிறது தெரியும். இந்த நாள் இன்னொரு கிரகத்துக்கும் உரிய நாள், அதாவது சந்திர பகவானுக்கும் உரிய நாள். ஸோ திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் உகந்த நாள் தான். ஸோ இந்த நாளில் நாளை நாள் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கினீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அதிர்ஷ்டமும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். வெள்ளை நிற பொருட்களா அப்படின்னா என்னென்ன வாங்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் திங்கட்கிழமை என்ன பொருட்கள் வாங்கணும்னா அரிசி வகைகள் வந்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா இனிப்பு பொருட்களை வந்து வாங்கலாம். இல்லைன்னா தானியங்கள் வந்து வாங்கலாம். இல்லை இந்த மாதிரியெல்லாம் வாங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டுக்கு தேவையானது ஏதாவது வாங்கணுன்னா எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் வாங்கலாம். அதாவது மின் சாதன பொருட்கள் வாங்கலாம். ஃபேன், லைட் இந்த மாதிரி வந்து வாங்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வாங்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டமானது தேடி வரும். அதனால் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்குறதுல கவனம் செலுத்துங்க.
வேறு எதுவும் நாளை நாள் வாங்கக்கூடாது. ஸோ வாங்குறதா இருந்தால் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் வாங்கணும். அப்படி இல்லைன்னா மின்சாதன பொருட்கள் வாங்கணும். இதை தவிர வேறு எதுவும் பொருட்கள் வந்து வாங்கக்கூடாது. அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா அதில் உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நஷ்டம் ஏற்படும். ஸோ நாளைய திங்கட்கிழமை என்ன வாங்கணுங்கிறதையும் பார்த்துட்டோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் வாங்க வேண்டிய இந்த பொருட்கள் பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.